வணக்கம் biggbossseason8. இன்னைக்கு வேக்கப் சாங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய் சேதுபதி பாடின பாட்டு. உக்காந்து யோசிப்பாங்களா இல்லை யோசிச்சுட்டு உட்காருவாங்களா, ரொம்ப நேரம் ஓடிட்டு இருக்குங்க அந்த பாட்டு. ஸோ உள்ள கிச்சனில் பவித்ரா இருக்காங்க. ஸோ பவித்ரா அன்சி வந்து கேட்குறாங்க, என்ன எல்லா பாட்டுக்குமே ஆடிடுவேன், இந்த பாட்டுக்கு ஆடலையா அப்படின்னு. பவி சொல்கிறாங்க, ஐயோ இந்த பாட்டு எனக்கு ரொம்ப தெரியும், ஆனால் வந்து எனக்கு ஆடணும்னு ஆசை தான், ஆனால் உடம்பு முடியல, கை கால் பேக் சைடு எல்லாம் பயங்கர வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அப்புறம் பாட்டெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜெஃப்ரி, அங்கிட்டு தீபக்கு, இங்கிட்டு ராயன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி வந்து சொல்கிறான், நேற்று வந்து எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, ட்ரீம் வந்துச்சு. அந்த ட்ரீமில் வந்து ராயன் நாலு ராயன் தீபக் அண்டு எல்லாரையும் தூக்கி ஒரு ரூமில் அடைச்சி வச்சு யாரையாவது ஒரு தாளுங்களை நாமினேட் பண்ண சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் தீபக் அண்ணனை ஒரு காரணம் சொல்லி நாமினேட் பண்ணுறேன். அப்போ வந்து ராயன் நீ வந்து என்னன்னா என்னையோட சண்டைக்கு வர, டேய் இது என்னோட காரணம்டா, இந்த காரணத்தை வச்சு வச்சு நான் ஆல்ரெடி திங்க் பண்ணி வச்சுட்டேன்டா தீபக்கை நாமினேட் பண்ணுறதுக்கு, நீ எப்படா இந்த காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணுவேன், நான் திங்க் பண்ணதை அப்படின்னு வந்து சண்டைக்கு வரான். உடனே முத்து அங்கேருந்து வரான். முத்துவும் சேம் ரீசன் சொல்லி தீபக் அண்ணாவை நாமினேட் பண்ணுறான். அதாவது நீ என்ன நினச்சியோ நான் என்ன சொன்னனோ அதே சேம் ரீசனை வச்சு தீபக்கை நாமினேட் பண்ணுறான் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க. தீபக் அந்த சைடு இருந்து சொல்கிறாரு, அடா பாவீங்களா, அப்போ தூங்கும் போதே என்னை நினச்சிட்டு தான் தூங்குவீங்களாடா நாமினேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி தீபக் சொல்லிகிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு உள்ள நம்ம சௌந்தர்யா வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராணவ் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான். சௌந்தர்யா வந்து கேட்குறாங்க, டேய் உன்னை டாக்டர் தான், ராணவ்கிட்ட கேட்குறாங்க, டேய் உன்னை டாக்டர் தான் ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் ஏன்டா ஆடுற, நீ ஆடும்போது உன்னை அறியாமலே உன் கையும் சேர்ந்து ஆடல, அப்புறம் எதுக்கு ஆடுற நீ, உன்னை இந்த டாக்டர் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து அவனை ப்ரூவ் பண்ணிடணும் போல், ஐயோ இவன் நடிக்கிறான் அப்படிங்கிறத வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியே ஆகணும் போல். அதை வந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவன் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கான், ராணவ் அமைதியாக சைலண்டாக உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் இன்றைக்கி மார்னிங்கில் ஃபுல்லாக இதான் நடந்துக்கிட்டு இருக்குது, பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு வந்து நம்ம மஞ்சரியும் முத்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, மஞ்சரிக்கு இன்னும் அந்த செங்கல் டாஸ்க் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் போல். ஆக மொத்தம் அவங்க ஏமாந்த அந்த எல்லோ டீமை பற்றி சொல்ல மாட்றாங்க, பிங்க் டீம் கஷ்டப்பட்டு விளாண்டாங்களா அதை பற்றி குறை சொல்லிகிட்டே இருக்கு அந்த பொண்ணு முத்துட்ட. என்னென்னா பவி நேற்று ஃபுல்லாக அந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாமே அந்த முயலை வந்து எடுத்து உள்ள சட்டுக்குள்ளேயே வச்சுருந்தாலாமா, வச்சுருந்தா போல இருக்குடா அப்படின்னு. அதாவது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களாம், அவங்க வந்து சொல்கிறாங்களாம் பவி இப்படி பண்ணிருச்சு அப்படின்னு வந்து அது கேமராவில் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் பவித்ரா விளாண்டதை கூட அப்ரிஷியேட் பண்ணவே இல்லை அந்த பொண்ணு. ஸோ ஏன்னா மஞ்சரி தான் பிடிச்சி இழுத்து என்னமோ பொம்மை விளாண்டுறது மாதிரி விளாண்டுச்சு அந்த பவித்ராவை நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து அந்த கான்வர்சேஷன் அங்கிட்டு போயிட்டுருக்கு. அப்புறம் அன்சிதா வந்து நம்ம பிக் பாஸ் வந்து கூப்பிட்றாரு, ஏதோ மெடிக்கல் இதுக்கு போல். ஸோ இதுதான் இன்றைக்கி போயிட்டுருக்கு மார்னிங். பார்க்கலாம் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்குன்னு.